ஹாய் ஹலோ மக்களே, Village Selva யூடியூப் சேனல் உங்களை வரவேற்கிறது. நான் உங்கள் செந்தில்குமார். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருக்கும். கம்பு தோட்டம் பாருங்கள். கம்பு ஒரு தானிய வகையை சேர்ந்தது. இதை வந்து புன்செய் நிலப்பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்தியாவில் அதிகம் உற்பத்தி செய்யும் பயிராக இருக்குதுங்க. மணவாரியாகவும் நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்திலையும் பயிரிடும் பயிராக இருக்குங்க. இது விளைச்சல் காலம்னு பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு மாதம் ஆகும்னு சொல்கிறாங்க. எல்லா வகை மண்ணிலும் விளையும் தன்மையுடையதுங்க. இது ஒன்பது வகையாக பிரிச்சிருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிறுதானியங்களில் கம்பு முதலிடம், ரெண்டாவது கம்பில் உயிர்ச்சத்து, மூணாவது பார்த்தீங்கன்னா இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு இந்தியாவில் கம்பு வந்தாச்சுங்க. நாலாவது பார்த்தீங்கன்னா கம்பு சேமிக்கும் முறை, அஞ்சாவது பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறையில் சமையலுக்கு கம்பு வந்தாச்சுங்க. ஆறாவது பார்த்தீங்கன்னா உடனடி உணவு கலவை, ஏழாவது பார்த்தீங்கன்னா கம்பு பயன்பாடு, எட்டாவது பார்த்தீங்கன்னா மருத்துவ பயன்பாடு, ஒன்பதாவது பார்த்தீங்கன்னா மேற்கோள் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து நிறையா இருக்குதுங்க, சொல்லிகிட்டே போகலாம். இது ஒரு பயனுள்ள வீடியோவாக இருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டு தொடர்ந்து எங்கள் வீடியோ ஒவ்வொன்றுக்கு ஆதரவு கொடுங்க. மேற்கொண்டு நாங்கள் போட்டிருக்கிற ஒவ்வொரு வீடியோஸையும் பார்த்து எங்களை போட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா தான் நாங்கள் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் போடுறதுக்கு எங்களுக்கு ஒரு மோட்டிவாக இருக்குங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது ஒரு குறைகள், இன்னும் நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் ஆரம்பிச்சிருக்கிறோம், ஏதோ குறைகள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூங்க.